கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு ஆசீர்வதிக்கப்படுவோம். மோசே அவர்களை ஆசீர்வதித்தான். யாத்ராகமம் முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி மூன்றாம் வசனம். கடந்த நூற்றாண்டின் மத்திய நாட்களில் ராஜ குடும்பத்தில் பிறந்த லார்டு பர்லே என்ற பிரபு இங்கிலாந்து தேசத்தில் வசித்து வந்தார். அவர் திருமணம் செய்வதற்கு முன்பாக தனது தலைநகரத்திலிருந்து வெகு தூரமாயிருக்கும் ஒரு கிராமத்திற்கு சாதாரண மனிதனைப் போல சென்று அங்குள்ள மக்களோடு பழகினார். அவர்களின் தேவைகளை எல்லாம் சந்தித்தார். அங்குள்ள ஏழை குடும்பம் ஒன்றில் தங்கி செல்வாராம். அவர்கள் கொடுத்த உணவை சந்தோஷத்தோடு உட்கொள்வார். அந்த ஏழை குடும்பத்தில் நல்ல நட்பு ஏற்பட்ட போது அந்த குடும்பத்தில் உள்ள பெண்ணை எளிய முறையில் அந்த கிராமத்தில் வைத்தே திருமணம் செய்து கொண்டாராம். அந்த கிராமத்தில் இருந்து ஒரு சாதாரண வாகனத்தில் வெகு தூரம் சென்று அவர் வசித்த நகரத்தை தம்பதியினராக சென்று அடைந்தார்களாம். அங்கு போய் இறங்கவும் அவர்கள் இருவருடைய வருகையை எதிர்நோக்கி ரதங்கள், குதிரை பட்டாளங்கள், காலாட்படைகள், இசைக்கருவிகள், மக்கள் கூட்டம் போன்றவைகளோடு வரவேற்பு செய்வதற்கு ஆயத்தமாக இருந்தனர். மக்களின் ஆரவார சத்தம் விண்ணை பிளந்து கொண்டிருந்ததாம். இந்த உன்னத பதவியை சற்றும் எதிர்பாராத அந்த ஏழை பெண் மிகவும் மகிழ்ச்சி கொண்டாள். எல்லையில்லாத சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டாளாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு ஏழை குடும்பத்தில் மக்கள் எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல் அந்த பிரபுவுக்கு உதவி செய்ததால் எத்தனை பெரிய உயர்வை பெற்றுள்ளனர். சாதாரண உலக ராஜாவுக்கு பணி செய்தால் இத்தனை உயர்வு என்றால், சர்வத்திற்கும் ராஜாதி ராஜாவாய் இருக்கிற நம் ஆண்டவருடைய பணியை செய்யும்போது நமக்கு எத்தனை உயர்வை ஆண்டவர் தர சித்தமுள்ளவராய் இருக்கிறார். நாம் அவருக்கு பணி செய்யும்போது நிச்சயம் நம்மை மேன்மைப்படுத்தி நம்மை கனப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நானும் கனம் பண்ணுவேன் என்ற வார்த்தையின்படி அவருக்கு ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் கனப்படுத்துகிறார். ஆண்டவரே, உமக்கு ஊழியம் செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று நாம் அர்ப்பணிப்போமா? உலக பணிக்கே இத்தனை மகிமை என்றால் உன்னதரின் பணி செய்தால் எத்தனை மகிமை. இந்த வசனம் மோசே அவர்களை ஆசீர்வதித்தான் என்ற வசனம். உடன்படிக்கை பெட்டி, ஆசரிப்பு கூடாரம், பரிசுத்த ஸ்தலம், ஆசாரியர்களின் உடை, இவை எல்லாவற்றையும் கர்த்தர் எப்படி செய்ய சொன்னாரோ அப்படியே மக்கள் செய்து முடித்தார்கள். கர்த்தரின் பணிகளை சரியாய் செய்யும்போது அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். நாமும் ஆண்டவருடைய பணியை உண்மையும் உத்தமமாய் செய்யும்போது நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படுவோம்.
கர்த்தரின் பணியை உண்மையோடு செய்யும்போது நாம் மட்டுமல்ல, நாம் சந்ததி சந்ததியாக ஆசீர்வதிக்கப்படுவோம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை ஆண்டவர் இந்த நாளில் நம் ஒவ்வொருவருக்கும் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மோசே அவர்களை ஆசீர்வதித்தான் என்று பார்க்கிறோம் அப்பா. மோசே சொன்னபடி எல்லாவற்றையும் செய்யும்போது அந்த மக்கள் சந்ததி சந்ததியாக ஆசீர்வதிக்கப்பட்டனர். ஆண்டவரே, நீர் சொன்ன வார்த்தைகளை நாங்களும் இந்த சர்வ சிருஷ்டிக்கும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று நீர் கற்றுக் கொடுத்து போன வார்த்தைகளை நாங்கள் பகிர்ந்து கொள்ளும்போதப்பா, நீர் எங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.